பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். ரப்பி இஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மா. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனோ இச்சையை கட்டுப்படுத்தி இபாதத்தில் ஆர்வம் காட்டுவோம் என்ற இந்த ஒரு சிறிய தலைப்பில் முக்கியமான ஒரு சில விடயங்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் மனோ இச்சை என்பதை என்னவென்று நாம் ஆரம்பமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு கடமைப்பாட்டில் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் மனோ இச்சை என்று சொல்லுகின்ற பொழுது நாம் நினைத்து விடக்கூடாது, பாவம் செய்வதற்கு தூண்டக்கூடிய ஆசை மட்டும்தான் மனோ இச்சை என்று நாம் நினைத்து விடக்கூடாது. மாறாக உலமாக்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால், மனோ இச்சை என்பது அதாவது உள்ளத்தில் ஏற்படும் ஒரு விதமான ஆசை, அதே போல வெறுப்பு. ஆசை என்கின்ற பொழுதோ இந்த உலகத்தில் எந்த விடயமெல்லாம் பாவமாக இருக்கிறதோ அந்த விடயங்களை செய்வதற்கு வரும் ஆசை நாம் பார்க்கக்கூடிய மனோ இச்சை. அதே போல எந்த விடயங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டிருக்கின்றதோ அதை நாம் செய்வதற்கு விருப்பம் இல்லாமல் மனதில் ஏற்படும் ஒரு விதமான வெறுப்பு, கஷ்டம், அதே போல சோர்வு, சோம்பேறித்தனம், இதுவெல்லாம் மனோ இச்சை என உலமாக்கள் வரையறைப்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே எது எப்படி இருந்தாலும் இபாதத் செய்யாமல் அதில் நாம் ஆர்வம் காட்டாமல் இருக்கும் ஒரு மனோநிலை மனோ இச்சை என கூறப்படும். அந்த வகையில் இன்று அதிகமான மக்கள் அதாவது பாவம் செய்வதற்கும் அதே போல இபாதத்களை விட்டு தூரமாகுவதற்கும் ஒரு கதை சொல்வார்கள். ஈமான் என்பது கூடும் குறையும் தானே, ஆகையால் ஒரு டைமுக்கு செய்வோம் இன்னொரு டைமுக்கு செய்ய மாட்டோம், இப்படி என்று ஒரு சாட்டு சொல்வார்கள். ஆனால் உண்மையிலேயே அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறுகின்ற பொழுதோ, வ இதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஜாதத்ஹும் ஈமானா, அதாவது அல்லாஹுடைய இறைவசனங்கள் அவர்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால், அல்லாஹுடைய இறைவசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் ஈமானா, அவர்களுடைய ஈமான் அதிகரிக்கின்றது. ஆகவே ஈமான் என்பது என்ன செய்யும்? அதிகரிக்கும், அதே போல குறைவடையும். இது ஈமானுடைய ஒரு பண்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் குறைந்து கொண்டே செல்வது மாத்திரம் ஈமானுடைய பண்பு அல்ல என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஈமான் குறைவடையும் என்பதனால் இபாதத் செய்யக்கூடாது என்பதல்ல. இப்ப உதாரணமாக ஈமான் கூடும் குறையும் என்பதில் ஒருவர் நஃபிலான தொழுகைகளை அதிகமாக செய்து வருகிறார் ஈமான் கூடிய சந்தர்ப்பத்தில். அதே போல ஈமான் குறைந்த சந்தர்ப்பத்தில் அந்த நஃபிலான தொழுகைகளில் சில குறைபாடுகள் ஏற்படுகின்றது என்றால் இது ஈமான் கூடுதல் குறைதல் என்று நாம் கூறலாம். ஆனால் ஈமான் குறைந்து விட்டது என்று சொல்லி ஒருவர் ஃபர்லான தொழுகைகளை விட்டால், ஃபர்லான நோன்புகளை விட்டால் இது மிகப்பெரியதொரு பாவமாக காணப்படுகின்றது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படி ஒரு விடயத்தை கூறுவார்கள், ஈமான் கூடினால் செய்வோம், குறைந்தால் விடுவோம். இது தவறான கண்ணோட்டம். இதனை நாம் ஒவ்வொருவரும் சரியான முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹு தாலா சூரா சாத் 26வது வசனத்தில் கூறுகின்ற பொழுது, வலா தத்தபிஇல் ஹவா, நீங்கள் உங்களுடைய மனோ இச்சையை பின்பற்ற வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் பின்பற்றி சென்றால், அதாவது மனம் சொல்வதை மற்றும் உங்களுடைய மனோ இச்சை சொல்வதை மட்டும் நீங்கள் செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால், யுதில்லக அன் சபீலில்லா, அது என்ன செய்யும்? அல்லாஹுடைய பாதையிலிருந்து உங்களை வழிகெடுக்கும். ஆகவே மனம் என்ன செய்யும்? மனம் ஆயிரம் சொல்லும், பாவத்தை என்ன செய்யும்? பாவத்தை ஏவிக்கொண்டே இருக்கும். அதே போல நன்மையான காரியங்களிலிருந்து எமக்கு ஆர்வத்தை குறைத்து கொண்டே இருக்கும். இவ்வாறு நாம் செய்து கொண்டே இருந்தோம் என்றால் அல்லாஹுடைய பாதையிலிருந்து வழிகட்டு போவோம் என்பதனை அல்லாஹு தஆலா எமக்கு எச்சரிக்கையாக கூறுகிறான். அதே போல சூரா யூசுப், அதில் ஒரு வசனம், இன்ன நஃப்ஸ, அதாவது அந்நஃப்சு அம்மாரத்தும் பிஸ்ஸு, உள்ளம் என்பது என்ன செய்யும்? பாவத்தை ஏவிக்கொண்டே இருக்கும். ஆகையால் நாம் உள்ளம் சொல்வது போன்று எப்போதும் செய்து கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிரந்தங்களில் ஏற்படுகின்றது. நபி அவர்கள் கூறுகிறார்கள், ஹுஜிபத்தின் நாரு பிஷ்ஷஹவாத், நரகம் என்பது அதாவது ஆசைகளால், மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற ஆசைகளால் திரையிடப்பட்டுள்ளது. அதே போல வஹுஜிபத்தில் ஜன்னத்து பில் மக்காரிஹ், சுவர்க்கம் என்பது வெறுப்பான விடயங்களின் மூலம் திரையிடப்பட்டுள்ளது. வெறுப்பான விடயம் என்றால் எம்முடைய உள்ளங்களுக்கு வெறுப்பான விடயங்கள். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் நல்ல முறையில் உற்று நோக்கி பார்த்தால் இந்த உலகத்தில் எதுவெல்லாம் எமக்கு தடுக்கப்பட்டிருக்கின்றதோ அதுவெல்லாம் எம்முடைய உள்ளத்துக்கு ஆசையானதாக இருக்கும். அதை செய்யணும் செய்யணும் என்ற ஒரு ஆர்வம் வந்து எப்பயும் இருந்து கொண்டே இருக்கும். அதே போல எதுவெல்லாம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டுள்ளதோ, இதை நீங்க செய்யணும் என்று குர்ஆன் சுன்னாவில் கூறப்பட்டுள்ளதோ, அதை எப்பயும் நம்ம செய்யறதுக்கு ஒரு சோர்வு நிலை, சைத்தான் விட மாட்டான், அல்லது ஏதாவது தடைகள் ஏற்படும், அல்லது சோம்பேறித்தனம், இப்படியான ஏதாவது ஒரு தடயங்கள், ஏதாவது ஒரு வெறுப்பு, இப்படியான ஒரு நிலை எப்போதும் காணப்படுவதை பார்க்கிறோம். இதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், நரகத்துக்கும் மனிதனுக்கும் மத்தியில் உள்ளது எது? திரை, அதாவது மனிதனுடைய ஆசை. இந்த மனிதன் அவனுடைய ஆசைகளை கடந்து சென்றால், அதாவது ஆசைகளை செய்தால் அவன் நரகத்துக்கு செல்லுவான், ஆசைக்கு கட்டுப்பட்டால் நரகத்துக்கு செல்வான். அதே போல மனிதனுக்கும் சுவர்க்கத்துக்கும் மத்தியில் உள்ளது என்ன திரை? அதாவது வெறுப்பான விடயங்கள், அதாவது அல்லாஹ் ரசூல் சொன்ன விடயங்கள். ஆனால் எம்முடைய உள்ளங்களுக்கு அது என்ன? சைத்தானுடைய தூண்டுதலின் மூலம், உள்ளத்தின் தூண்டுதல் மூலம் அது எமக்கு வெறுப்பாக காட்டப்படும். அந்த விடயங்களை நாம் தாண்டி சென்றால் நமக்கு சுவர்க்கம். ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான விடயங்களில் நாம் அவதானமாக இருந்து குர்ஆன் சுன்னா சொன்னதை நாம் செய்து, அதே போல எமக்கு எதுவெல்லாம் தடையாக இருக்கின்றதோ அந்த விடயங்களை நாம் தவிர்த்து நடக்க வேண்டும். சூரத்துல் பக்ராவில் 216வது வசனமாக அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது, வஅஸா அன் தக்ரஹு ஷைஅ வஹுவ கைருல் லக்கும். சில விஷயங்கள் உங்களுக்கு வெறுப்பாக இருக்கும், ஆனால் அது நலவான விடயங்கள். உண்மையில் நலவான சில விஷயங்கள் உங்களுக்கு வெறுப்பானதாக இருக்கும். அதே போல வஅஸா அன் துஹிப்பு ஷைஅ வஹுவ ஷர்ருல் லக்கும், இன்னும் சில விஷயங்கள் இருக்கின்றது, அதனை நீங்கள் விரும்புவீர்கள், ஆனால் அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமுன், அதனை எல்லாம் அல்லாஹு தஆலா அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். ஆகவே அல்லாஹு தாலாவுக்கு தெரியும் மனிதனுக்கு எது நல்லது எது கெட்டது என்பது அல்லாஹுக்கு தெரியும். அல்லாஹு தாலா எந்த விடயங்களை ஏவி இருக்கின்றானோ அவைகளை நாம் செய்து அதில் நாம் ஆர்வம் காட்டி சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக நாம் ஒவ்வொருவரும் மாறிக்கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு நல்லதோர் உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், இன்று நம்முடைய கைகளில் இருக்கின்ற தொலைபேசி நாம் பார்க்கிறோம். கையில் எடுத்து சோசியல் மீடியாவுக்குள்ள நாம் போனால் கிட்டத்தட்ட நாம் எம்மை அறியாமல் 2 hours 3 hours இப்படியாக நேரம் கடந்து செல்கிறது. கடைசியில் நாம் செலவழித்த இந்த 2 மணித்தியாலங்கள் 3 மணித்தியாலங்கள் இதனை நாம் பார்த்தால் கடைசியில் டோட்டல் என்ன? வேஸ்ட் ஆஃப் டைம், பிரயோசனமற்ற நேரமாக இப்படியான நேரங்கள் கழியக்கூடியதை பார்க்கிறோம். உண்மையில் சில மக்கள் என்ன செய்கிறார்கள், இப்படி சோசியல் மீடியாக்களை பயன்படுத்திவிட்டு இறுதியில் கவலைப்படுகிறார்கள், அநியாயமாக நான் இந்த நேரத்தை செலவழித்து விட்டேனே என்று. இதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். எமக்கு இது விருப்பமானதாக காட்டப்பட்டிருக்கின்றது, ஆனால் உண்மையில் இது ஓர் கெட்ட விடயம். நாம் உண்மையில் சோசியல் மீடியாக்களில் நல்ல விடயங்களை பார்க்கிறோம், பயனடைகிறோம் என்றால் அது வேறு விடயம். அப்படி இல்லாமல் பாவமான காரியங்களில் நம்முடைய நேரங்களை செலவழித்து விட்டு நாம் அதில் ஈடுபாடாக இருப்பது பாவமான காரியம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல மிக டேஞ்சரான ஒரு விடயம்தான் நாம் எம்முடைய மனோ இச்சைகளை பின்பற்றி கொண்டே இருப்பது எம்மை குஃபுருக்கு இட்டு செல்லும். ஏனென்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, மனோ இச்சைகளை நாம் பின்பற்றி அதன் போக்கில் நாம் போவோம் என்றால் இறுதியில் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி குஃபுரான விடயங்களை செய்வதற்கு கூட நாம் தயங்க மாட்டோம் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து இதிலிருந்து எம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா சூரா அல் கசஸ் அதில் கூறி காட்டுகின்ற பொழுது, வமன் அதல்லு மிம்மன் இத்தப ஹவாஹு பிகைரி ஹுதம் மினல்லாஹ், அல்லாஹுடைய நேர்வழி அல்லாமல், அதாவது அல்லாஹு தாலா காட்டிய வழி அல்லாமல் தன்னுடைய மனோ இச்சையை பின்பற்றுபவனை விட ஒரு கேடுகட்டவன், ஒரு வழிகட்டவன், மிகவும் வழிகட்டவன் யார் இருக்க முடியும் என அல்லாஹு தாலா சூரா அல் கசஸ் 50வது வசனத்தில் கூறி காட்டுகிறான். ஆகவே மன இச்சையை நாம் பின்பற்றுவது என்பது மிக பெரியதோர் கெட்ட பண்பாக, அதே போல மிக வழிகட்டவர்களின் ஒரு பண்பு என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து செயற்பட வேண்டும். சூரா அன்-நாசியாத் 40 அதே போல 41வது வசனங்களில் அல்லாஹ் கூறுகின்ற பொழுது, அம்மாமன் ஹாஃப மகாம ரப்பிஹி வனஹன் நஃப்ஸ் அனில் ஹவா, யாரெல்லாம் அல்லாஹுவை பயந்து அதே போல தங்களுடைய உள்ளங்களை நஃப்ஸை மனோ இச்சையிலிருந்து தடுத்துக் கொள்கின்றார்களோ அவர்களுடைய கூலி என்ன? இன்னல் ஜன்னத்த ஹியல் மஅவா, அவர்களுடைய தங்குமிடம் சுவர்க்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே எமக்கு உள்ளம் சொல்லுகின்ற கெட்ட செயல்களை நாம் தவிர்ந்து நடக்கின்ற பொழுது எம்முடைய தங்குமிடம் சுவர்க்கம் என்பதனை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கு அல்லாஹு தாலா சூரா அல் அங்கபுத் அதில் கூறுகின்ற பொழுது வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, யாரெல்லாம் எங்களுடைய விடயங்களில் முயற்சி எடுக்கின்றார்களோ அவர்களுக்கு நாம் நேர்வழி காட்டுவோம் என அல்லாஹு தாலா கூறுகிறான். ஆகவே எந்த விதமான முயற்சியும் இல்லாமல், உளப்போராட்டம் இல்லாமல் நாம் எம்முடைய மன உச்சையிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்து கொள்ள முடியாது. ஆகவே உளப்போராட்டம் செய்து நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஃலலுல் ஜிஹாதி ஐயுஜாஹிதர் ரஜுலு ஹவாஹு, அதாவது ஜிஹாதிகளில் மிகச் சிறந்தது ஒரு மனிதர் தன்னுடைய உள்ளத்தோடு போராடுவதாகும். ஆகவே நாம் பாவங்களில் இருந்து எம்மை பாதுகாக்க வேண்டும் என்றால் நாம் சிறிதளவு முயற்சி எடுத்தே ஆக வேண்டும். அதே போல நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ள அதிகமான நஃபிலான தொழுகைகளை தொழுது கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக சகோதரர்களே, தூங்குவதற்கு முன்பு வுது செய்துவிட்டு எமக்கு முடியுமான அளவுக்கு நஃபிலான தொழுகைகளை தொழுதுவிட்டு நாம் தூங்குவது நாம் பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு மிக பெரியதொரு கேடயமாக இருக்கும் என்பதனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். என்றால் அதிகமான மக்கள் தூங்கச் சென்ற பின்னால் தான் தனிமையில் பாவம் செய்வதற்கு ஈடுபடுவார்கள். ஒரு மனிதன் தனிமையில் இருக்க போகும் நேரம் எதுன்னு கேட்டா, ஒன்று தூங்குற டைம், அதுதான் பெரும்பான்மையாக ஒரு மனிதன் தனிமையில் இருப்பார். அந்த நேரத்தில் தான் அதிகமான மக்கள் சோசியல் மீடியாக்களில், அதே போல தங்களுடைய தொலைபேசிகளில் வேறு பாகங்களில் பாவம் செய்யக்கூடிய மக்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே தூங்குவதற்கு முன்பு உது செய்துவிட்டு முடியுமான அளவுக்கு தொழுது, அதே போல அதிகமாக திக்ர் செய்ய வேண்டும். காலை மாலை துவாக்கள், திக்ர்கள், அதே போல தூங்கச் செல்கின்ற பொழுது திக்ர்கள், இவைகளை நாம் ஓதிவிட்டு தூங்குவது நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரியது ஒரு கேடயமாக காணப்படும். அதே போல தூங்கச் செல்கின்ற பொழுது முஹாசபத்து நஃப்ஸ், அதாவது நான் இன்று என்னென்னவெல்லாம் பாவம் செய்தேன், நான் என்னை எப்படி பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்கின்ற இப்படியான கேள்விகளை நாம் கேட்கின்ற பொழுது இதுவும் ஒரு கேடயமாக எமக்கு அமையும். அதே போல கண்ணியத்துக்குரியவர்களே, தனிமையில் நாம் இருக்கின்ற பொழுதோ அல்லாஹுவை மிக மிக அஞ்ச வேண்டும். அஞ்சி இவ்வாறு நடக்கின்ற பொழுதுதான் ஏற்கனவே சொன்னது போல தூங்குவதற்கு முன்பு உது செய்து தொழுதுவிட்டு தூங்குவது நாம் எம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய மிகப்பெரியதொரு வழியாக காணப்படுகிறது. ஆகவே கண்ணியத்துக்குரியவர்களே, இப்படியான மனோ இச்சையிலிருந்து நாம் எம்மை பாதுகாத்து அதிகம் அதிகமாக இபாதத்தில் நாம் ஆர்வம் காட்டி அல்லாஹு தாலா எமக்கு தயார் செய்த சொர்க்கத்தை அடைய நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும் என கேட்டு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.